சற்று முன் தமிழ் திரையுலகில் பெரும் சோகம். கடந்த 3 நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை எடுத்து வந்த பிரபல இயக்குனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாவது நினைவு தினத்தில் திடீர் மரணமா? சமூக வலைதளங்களில் தீயாய் பரவும் செய்தி. உச்சக்கட்ட சோகத்தில் ரசிகர்கள். அதாவது 1980களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் என இரு பெரும் ஜாம்பவான்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்த சமயத்தில் தனக்கென தமிழ் சினிமாவில் தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்தான் விஜயகாந்த். இவர் ஜனநாயக தேர்தலிலும் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் திமுகவில் இருந்து விலகி அதிமுக என தனி கட்சி தொடங்கி ஆட்சியை பிடித்த காலத்தில் இருந்து தமிழ் சினிமா பிரபலங்கள் அரசியலில் ஈடுபடுவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் எம்ஜிஆருக்கு பிறகு தனது திரை உலக செல்வாக்கால் அரசியலில் சாதித்தவர் என விஜயகாந்தை மட்டுமே சொல்ல முடியும். தமிழகத்தில் கருணாநிதி, ஜெயலலிதா என இரு பெரும் தலைவர்கள் திராவிட கட்சிகளை வழிநடத்தி வந்த காலத்தில் நீண்ட காலமாக அரசியல் கருத்துக்களை பேசி வந்த ரஜினிகாந்த் தயக்கம் காட்டி வந்த நிலையில் துணிச்சலாக அரசியல் கட்சியை 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கினார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். 2005ஆம் ஆண்டு கட்சி தொடங்கி இருந்தாலும் அதற்கான அச்சாரத்தை 1990களில் இருந்தே போட்டு வந்தார் விஜயகாந்த். தமிழ்நாடு முழுவதிலும் இருந்த தன்னுடைய ரசிகர்களை ஒருங்கிணைத்து நற்பணி மன்றமாக மாற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். எம்ஜிஆரின் ரசிகனாக இருந்தாலும் திமுக தலைவர் கருணாநிதியுடன் நெருக்கமாக பழகினார். ஈழத்தமிழர் பிரச்சனை வந்தபோது தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். தன்னுடைய முதல் மகனுக்கு பிரபாகரன் என பெயர் வைத்த விஜயகாந்த் தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு சவுக்கத் அலி என பெயர் வைத்து சாதி மதங்களை எல்லாம் கடந்தவன் என காட்டினார். தெலுங்கு பின்னணி சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் தெலுங்கில் நடிக்க பல வாய்ப்புகள் வந்தபோதும் நான் தமிழன், தமிழ் மொழியில் மட்டுமே நடிப்பேன் என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தவர்தான் விஜயகாந்த். 2006ஆம் ஆண்டு தேர்தலில் தேமுதிக சார்பில் 234 தொகுதிகளில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்த் மட்டுமே வெற்றி பெற்றாலும் 8.38% வாக்குகளை தேமுதிக பெற்றது. அடுத்து 2009 நாடாளுமன்ற தேர்தலிலும் தனித்தே போட்டியிட்டு எந்த இடங்களிலும் வெல்ல முடியவில்லை என்றாலும் 10.3% வாக்குகளை அந்த கட்சி பெற்றது. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவிற்கு மாற்றாக விஜயகாந்த் இருப்பதை அந்த தேர்தல் சுட்டிக்காட்டியது. திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளும் ஆட்சி அமைக்க விஜயகாந்த் வேண்டும் என்ற நிலை உருவானது. பல்வேறு குழப்பங்களுக்கு பின் 2011ஆம் ஆண்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட தேமுதிக 29 எம்எல்ஏக்களை பெற்று எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது. ஆரம்பத்தில் சுமூகமாக சென்றாலும் சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் கடுமையாக மோதிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தேமுதிகவின் சட்டமன்ற உறுப்பினர்களை தன் பக்கம் இழுக்க ஆரம்பித்தார் ஜெயலலிதா. விரைவிலேயே 2011இல் தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பல எம்எல்ஏக்கள் அதிமுக திமுகவில் இணைந்தார்கள். 2014ஆம் ஆண்டு பாஜக அணியில் இணைந்தது தேமுதிக. பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார் விஜயகாந்த். ஆனால் தேமுதிக ஒரு தொகுதி கூட வெற்றி பெறவில்லை. வாக்கு சதவீதம் 5.5% குறைந்தது. இருந்தாலும் தேமுதிகவை வெற்றிக்கு முக்கியமான கட்சியாக 2016ஆம் ஆண்டு பார்த்தது திமுக. மற்றொரு புறம் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விசிக ஆகிய 4 கட்சிகள் இணைந்து அமைத்த மக்கள் நல கூட்டணி சார்பிலும் அழைப்பு வந்தது. கிங்காக இருக்க வேண்டும் என விஜயகாந்த் கூற மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக களமிறங்கினார் விஜயகாந்த். 2016 தேர்தல் முடிவுகளில் விஜயகாந்த் தோல்வி அடைந்தார். வாக்கு சதவீதம் 2.5% குறைந்தது. அதே நேரத்தில் விஜயகாந்த் உடல் நல பாதிப்புக்கும் உள்ளானார். அதன் பின் தோல்வியில் இருந்தே மீள முடியாமல் உள்ளது தேமுதிக. அரசியலில் தோல்வியை சந்தித்து வந்தாலும் உடல் நல குறைவால் அவர் அவதிப்பட்ட நேரத்தில் விஜயகாந்த் மீது தமிழக மக்கள் தங்களுடைய அன்பை தொடர்ந்து வழங்கி வந்தனர். அவர் உயிரிழந்த நேரத்தில் சென்னை தீவு திடலில் அவர் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நேரத்தில் அரசியல் கட்சிகளை கடந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அஞ்சலி செலுத்தினர். அவர் மறைவுக்கு பின் பத்மபூஷன் விருதும் அவருக்கு வழங்கப்பட்டது. எப்போதும் மக்கள் மீதும் மக்கள் நலன் மீதும் கருணை கொண்ட குணத்தால் விஜயகாந்த் இன்றும் போற்றப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனரான பாரதி ராஜா அவர்கள் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு மூன்றாவது நாளாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளிவந்து உள்ளது. அதாவது இயக்குனர் பாரதி ராஜா தன்னுடைய மகன் மனோஜ் மறைவுக்கு பின் கடுமையான மன உளைச்சலில் இருந்து வந்த நிலையில் அவர் மலேசியாவில் உள்ள தனது மகள் வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார். அண்மையில் சென்னை திரும்பிய இவர் தற்போது சென்னையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வருகிறார். 16 வயதினிலே படத்தின் மூலமாக இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த பாரதி ராஜா சிவப்பு ரோஜாக்கள், கிழக்கு சீமையிலே முதல் மரியாதை, வேதம் புதிது என்று இந்திய சினிமாவுக்கு அடையாளமாகினார். தற்போது குணச்சித்திர நடிகராக பல்வேறு படங்களில் பாரதி ராஜா அசத்தி வந்த நிலையில் திடீரென இவரின் மகன் மனோஜ் மார்ச் மாதம் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தமிழ் சினிமாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மகன் மனோஜின் மறைவால் இயக்குனர் பாரதி ராஜா கடுமையான மன உளைச்சலில் இருந்தார். பெரிதாக சினிமாவில் கவனம் செலுத்தாமல் குடும்பத்தினருடன் இருந்து வந்தார். மகன் மறைவுக்கு பின் மலேசியாவில் உள்ள தன்னுடைய மகளின் வீட்டில் சில காலம் பாரதி ராஜா ஓய்வில் இருந்தார். மகன் மனோஜின் இறப்பில் இருந்து பாரதி ராஜாவால் மீண்டு வர முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் பாரதி ராஜாவின் உடல் நிலையும் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் இயக்குனர் பாரதி ராஜா சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல் நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். கடந்த 3 நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வரும் பாரதி ராஜா மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அவரது குடும்பத்தினர் கூறியதாவது: வழக்கமான பரிசோதனைக்காக பாரதி ராஜா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாக கூறி இருக்கின்றனர். இது தமிழ் சினிமா உலகில் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ள நிலையில் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் நல்லபடியாக வீடு திரும்ப வேண்டும் என அனைவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.